எங்க இருக்கு? பெருசா சிறுசா?
தெரியல, ஒரு அளவானதான் வாங்கப்பா.
எங்க இருக்கு?
உள்ள வாங்க.
இல்லையே பெருசா.
டார்ச் லைட் இருந்தா
எந்த இடத்துல இருக்கு?
எல்லாரும் போகாதீங்க.
இல்ல இல்ல எங்க இருக்குன்னு மட்டும் சொல்லுங்க.
இந்தா இதுக்குள்ள தானே இருக்கு. இந்த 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 பெட்டி, இந்த பாய் இருக்கு.
தள்ளிக்கோங்கண்ணா. எப்படி உள்ள வந்து பா பார்த்தீங்க? எப்படி இதுக்குள்ள வந்ததை பார்த்தீங்க?
பாட்டி படுத்திருந்துருக்காங்க.
ஆ,
மேல அப்படியே ஊறி இருந்திருக்கு.
எங்க
பாட்டி மேல மண்டைக்கு மேல.
பாட்டி மண்டைக்கு மேலேவா? எங்க? யாரு உங்க மேலேயா?
இந்த அந்த பெட்டிக்குள்ள இருக்குதான் பார்த்தா யாரு?
மேல இது இது உங்க மேல தானே? கட்டில படுத்திருந்தீங்களா?
இல்ல, இப்படிதான்
ஆ, இங்கதான். ஆ சரி சரி.
இப்படிதான் படுத்துருந்தேன். இப்படி படுத்து இப்படி வந்து இப்படி வந்திருக்கு.
உங்க ஆ
வந்து இப்படி இறங்கி இப்படி இறங்கி
ஆ பாம்புன்னு பார்த்தோன்னே பயந்துட்டு போயிட்டீங்க அப்படியே. ஆ சரி, நல்ல வேலை. பயப்படாத பாம்பு தான், ஒன்றும் இல்லை, சார பாம்பு தான், பயப்பட வேண்டியதில்லை. சரி பரவாயில்ல.
நடக்க நிக்கல போங்க.
அதான் அதான் வெக்க ஓவரா இருக்கனால வீட்டுக்குள்ள வந்துட்டேன். ஆ
நீங்க அங்கிட்டு போங்க, அது வர்ற விதத்துல நீங்க ஏதாவது பண்ணுவீங்க.
பார்த்தீங்களா, அதுக்குள்ளே மறைஞ்சிட்டேன் பார்த்தீங்களா. ஒரு வயசானவங்க படுத்திருக்காங்க. வந்து அவங்க தலைவலியாக ஏறி தான் இந்த பாம்பு உள்ளே வந்திருக்கு. ஸோ பட்ட பகலில் அந்த அம்மா பார்த்து அரண்டு போயிட்டாங்க. அம்மா பயப்படுற அளவுக்கு இது ஒரு விஷமில்லாத சார பாம்பு தான். சரி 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 சரி, பயப்படாத பயப்படாத பயப்படாத, நான் தான்டா நான் தான்டா வாடா. ஏன் அவங்க வயசான அம்மா வயசான அம்மாவை போய் டிஸ்டர்ப் பண்ணியிருக்க? சரி நல்ல வேலை. டேய் அமைதியாக சொல்லி நிப்பாட்டுறேன். நீங்கள் அமைதியாக இருக்க மாட்டீங்க, அதுக்கு தான். நீங்கள் அமைதியாக இருங்க, அதுக்கு தான் அமைதியாக இருங்கன்னு. இருடா இருடா, ஏன்டா பயப்படுற, இருடா இளவட்டம்,
இளவட்ட பாம்பு தான்.
கொஞ்ச நேரம் இருங்க, பயத்தில் இருக்கேன். இருடா இருடா, ஏன்டா பயப்படுற? ம்
நேரம் படம் எடுத்து
நில்றா நில்றா.
தண்ணிக்குள்ள போட வேண்டியது.
ஐயோ பாம்பு வச்சுட்டு பாம்பு தண்ணியிலே கையை கழுவுற மாதிரி.
மூஞ்சியே கழுவுவேன் நான். போதுமா?
அவருக்கு
பார்க்கலாம், அதுக்கு தான் அமைதியா இருங்க. நீங்க பாம்புனா எல்லாரும் பார்ப்பீங்கன்னு தெரியும். அமைதியா இருங்க.
வெளியே வந்துடாதுல.
அஞ்சு அஞ்சு நிமிஷம் இருறா. இல்லை இல்லை இருங்க இருங்க, நான் சொல்றப்போ வாங்க.
அது காமா வெட்டு விடு.
அமைதியா பேசாம வந்து வேணா பாருங்க. நீங்க கரெக்டாக அஞ்சு நிமிஷம் தான், அதுக்கு மேல. பாட்டிமா எங்க? இந்த பாட்டிமாவை
பாட்டிமா போ பாட்டியம்மா.
பாட்டிமா சுதாரிச்சிட்டீங்க, சப் சுதாரிச்சிட்டீங்க சுதாரிச்சிட்டீங்க.
பாட்டி கம்புக்கு பின்னாடி.
இந்த பாம்பு கடிச்சா ஒன்றும் விஷம் இல்லை. பட் இருந்தாலும் உங்களுக்கு உங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தோன்னே இல்லை இல்லை பயம்தான் இருக்கும்.
ம் உள்ள லைட் சும்மா
அதுதான்.
எந்த பாம்பா பயந்தான்.
ஆ எந்த பாம்புனாலும் பயம்தான். அதான் அதாவது அந்த மாதிரி சம்பவம் இனிமேல் நடக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கோங்க. அப்படி நடந்தாலும் அமைதியா இருந்துக்கோங்க. நீங்க பதட்டப்பட்டு பாம்புன்னு இது பண்ணீங்கன்னா அதுதான் கடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணும். அப்படியே கண்ணை மூடிட்டு சாமியை கும்பிட்டுட்டு நீங்க போயிடும். நீங்க கை காலை அசைச்சீங்கன்னா அப்பதான் அது பயத்துல கடிச்சிரும். அப்பயும் பயத்துலதான் கடிக்கும். அதை மட்டும் மனசுல எப்பயும் வச்சுக்கோங்க.
ஆமா, பேசாம இருந்தா அது ஏறி போயிடும்.
ம் சொல்லுங்கடா, என்ன நடந்துச்சு?
தம்பி நான் இப்படி படுத்திருந்தேன்.
சரி சரி
இப்படி படுத்திருந்த கூட இப்படி தலையில ஒரு என்னமோ சில்லு சில்லுன்னு அப்படியே வந்துச்சு.
சரி சரி,
என்னடா அப்படின்னு பார்த்தா இறங்கி பார்த்தா டக்குன்னு எழும்பி இப்படி திரும்பி பார்த்தா இப்படி காலால் இறங்கி போகுது.
இறங்கி போகுது.
அப்போ பார்த்தா இன்னதானே சொல்லிட்டேன், ஆக்கிட்ட இல்லை என்ன சாமான் நான் வேற ஒன்றும் இல்லைன்னு.
சரி சரி, பார்த்தோன்னே வெளியில வந்துட்டேங்க.
அதான் நடந்தேன். ஆ கதவை அடைக்கிற கதவை திறந்தா இருந்தது.
கதவை அடைச்சிட்டு வெளியே வந்துட்டேங்க. கதவை திறந்து இருந்துச்சு. அது போய் அதுக்குள்ள பாக்ஸ்ல ஒளியில பார்த்துட்டீங்க.
ஆ ஆ நான் அது போ அது விட்டு உள்ளே போனால் பார்த்துட்டு தான் எங்கள் பொண்ணுக்கிட்ட போய் சொன்னேன்.
சரி,
ஆ
இனிமேல் அப்படி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது. அப்படி வந்தா எப்பயுமே இந்த மாதிரி வந்துச்சுன்னா பதட்டப்படாம நீங்க இருந்தீங்கன்னா அதுவா போயிரும் ஏறிட்டு.
ஆ சரிப்பா,
அந்த நம்ம பதட்டப்பட்டு கை காலை உதறணும்னா அந்த டயத்துல பயத்துல கடிக்கும்.
நான் எதுவுமே செய்யலை, நான் எதுவுமே செய்யலை.
ரைட் ரைட், நல்ல விஷயம். சரி,
அதான் நடுக்கம் தான் மேலே.
இங்கே ஒரு சாக்கு ஏதாவது எடுங்க, பேக் பண்ணி கொடு. சாக்கு சாக்கு
யூரியா
டப்பா மூடியோட
பரவாயில்ல. இந்த பாம்பு வந்து பயப்படாத விஷயம் இல்லை. பட் இருந்தாலும் உங்களுக்கு பாம்புன்றப்ப யாரா இருந்தாலும் அம்மா பாவம். உங்க பேர் என்னம்மா?
உங்க மேல ஏறிச்சா?
தண்ணி பாம்பு சாரையெல்லாம் தண்ணி
ம் பயப்படாத பயப்படாத பயப்படாரா, சீரத்தான் செய்யும்.
ஏறுது.
பயம் என்ன பயம் போல இல்லை, அவ்வளோதான். அத்தா பார்த்தா இந்த பாம்பு தான் உன் மேலே வந்து ஏறி போயிருக்கு. சரி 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 சேரா சேரா, நல்லா இலவட்டம் விட்டா ப பறந்துருவாங்க. இருடா இருடா, இன்னும் இன்னும் ப பயம் போலையா உனக்கு? இங்கே பாரு, பயம் போலையா அண்ணா? சரி இரு. சரியா உள்ள போயா உள்ள.
சரியான பயில்வான்றா நீங்கெல்லாம்.
பாம்புனா படையே நடுங்க, நான்லாம் நடுங்க.
உங்களுக்கெல்லாம் தொடையே நடுங்கும்.
டேய்
அதுக்குள்ள போக மாட்டேன்.
போடா போடா, இருங்க ஒரு நிமிஷம் அமைதியா இருங்கம்மா.
போட்டு அடைச்சு
அமைதியா.
இருடா இருடா, அப்புறம் விளாடும்டா, இருடா. போ உள்ள, பயப்படாத, போ போ.
முடிஞ்சு இறங்கி விட்டுட்டு போயிடுறாங்க. திரும்பி
பர்றா கோவத்தை பர்றா. ம் போப்பா போப்பா.
முடிஞ்சு படம் முடிஞ்சு படம் முடிஞ்சு நீ வீடு சாய் பாருங்க வாங்க.
நம்ம பயம்தான் பாம்பு கடி விஷயத்தை வந்து பெருசாக்குறதே.
ம்
நம்ம கடிச்சா நம்ம எப் நம்ம எப்படி நடந்துக்கிறோம், அவ்வளோ கேஷுவலாக இருக்கணும்.
எப்பயும் போல கேஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பாம்பு கடிச்சோன்னே எப்படிங்க கேஷுவலாக இருக்கணும்னு கேட்கக்கூடாது, கேட்பாங்க எல்லாரும்.
கேட்பாங்க.
கேஷுவலாக இருந்தால் தான்
பதட்டப்பட்டாதான் ரத்த ஓட்டம்லாம் இதாகி பிளட்டு ஸ்டாப் ஆகி டக்குன்னு இதாகும்.
சர்க்குலேஷன் வந்து அதான். அதனால் கடிச்சிச்சுன்னா ரைட்டு நீட்டாக பெரிய ஆஸ்பத்திரிக்கு தான் போகணும்.
மருத்துவத்தை போய் இந்த ஐயோ ஐயோ.
வேறு எந்த.